விபரீத ஆசையால் வீழ்த்த முடியாத தொழில் சாம்ராஜ்யம். வீழ்ந்த கதையைத்தான், கதையல்ல உண்மையை தான் இந்த தொகுப்பில் காண உள்ளோம். தூத்துக்குடி மாவட்டம் புன்னையடி என்னும் சிறு கிராமத்தில் ஏழை குடும்பத்தில் பிறந்தவர்தான் Rajagopal. வறுமையின் காரணமாக பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்திக் கொண்ட Rajagopal குடும்ப செலவுகளை கவனிப்பதற்காக சென்னை வந்து உணவகம் ஒன்றில் டேபிள் துடைக்கும் வேலையை செய்ய தொடங்குகிறார். அப்படியே டீ போட கற்றுக்கொண்ட Rajagopal டீ மாஸ்டராகவும் வேலை பார்த்து வந்தார். அதன் பின்னர் மளிகை கடை ஒன்றில் வேலை பார்த்து வந்த அவர் மளிகை கடையில் தொழிலை கற்றுக்கொண்டு சென்னையில் சிறிய அளவில் மளிகை கடை ஒன்றையும் ஆரம்பித்தார். இப்படி பல்வேறு வேலைகளில் தான் கற்றுக்கொண்ட அனுபவத்தை வைத்து தொழில் நுணுக்கங்களை கற்றுக்கொண்ட Rajagopal அதை தொழிலில் செயல்படுத்தவும் தொடங்கினார். தொடர்ந்து கலைஞர் கருணாநிதி நகரில் இவரது மளிகை கடை இருந்தது. அப்போது தற்சமயம் அங்கு வாடிக்கையாளர் ஒருவர் இங்கு ஹோட்டலே இல்லையா, சாப்பிட வேண்டுமென்றால் தியாகராய நகருக்குத்தான் செல்ல வேண்டுமா என சாதாரணமாக கேட்க அந்த நொடியில் ராஜகோபாலின் மனதில் எழுந்ததுதான் Saravana Bhavan உணவகம். உணவகத்திற்கான தொடக்க புள்ளியாக அமைந்தது. அந்த உணவகத்தில் அவர் செலுத்திய கடுமையான உழைப்பால் யாரும் எதிர்பாராத வகையில் அசுர வேகத்தில் வளர்ந்ததுதான் Saravana Bhavan. தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மட்டுமல்லாது இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலும் வெளிநாடுகளிலும் கிளைகளை பரப்பி பிரம்மாண்ட நிறுவனமாக வளர்ந்தது Saravana Bhavan. Saravana Bhavan Singapore, Dubai, London, New York வரை சென்றது. வெளிநாட்டில் வாழும் தமிழர்களுக்கு Saravana Bhavan ஒரு வீட்டு சுவையாகவே மாறிப்போனது. மறுபுறம் இரு மனைவிகளை திருமணம் செய்து இல்லற வாழ்க்கையையும் எந்த சிக்கலும் இல்லாமல் நடத்தி வந்தார் Rajagopal. ஜோதிடத்தில் அதீத நம்பிக்கை கொண்ட Rajagopal ஜோதிடரின் வழிகாட்டுதல் படியே தனது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழிலிலும் தனது பயணத்தை தொடர்ந்தார். அந்த நேரத்தில் தான் Rajagopal வாழ்க்கையில் நுழைந்தார் ஜீவஜோதி. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்தைச் சேர்ந்த ஜீவஜோதியின் தந்தை ராமசாமி Saravana Bhavan உணவகத்தில் உதவி மேலாளராக பணியாற்றியவர். தந்தையை பார்க்க உணவகத்திற்கு அவ்வப்போது வந்து சென்றார் ஜீவஜோதி. அப்போது ராஜகோபாலுக்கும் அறிமுகமானார். தொடர்ந்து ஜோதிடத்தின் மேல் அதிக நம்பிக்கை கொண்டிருந்த ராஜகோபாலுக்கு 2000ஆம் ஆண்டு ஜோதிடர்கள் கொடுத்த யோசனையே அவருக்கு இறுதி முடிவையும் எழுத தொடங்கியது. ஜீவஜோதிக்கும் உங்களுக்கும் பூர்வ ஜென்மத்து தொடர்பு இருக்கிறது. நீங்கள் ஜீவஜோதியை மூன்றாவதாக திருமணம் செய்து கொண்டால் தொழிலில் யாரும் அடைய முடியாத உச்சத்தை எட்டலாம். ஜீவஜோதியின் ஜாதகம் அதற்கு உகந்தது. ஜீவஜோதியை திருமணம் செய்தால் உங்கள் வளர்ச்சியை ஒருவராலும் தடுக்க முடியாது என ஜோதிடர் சொன்னதை முழுமையாக நம்பிய Rajagopal ஜீவஜோதியை திருமணம் செய்தே ஆக வேண்டும் என்ற முடிவிற்கு வந்தார். அதே நேரத்தில் ராஜகோபாலின் ஆசைக்கு குறுக்கே வந்தார் பிரின்ஸ் சாந்தகுமார் என்னும் கணக்கு பட்டதாரி. மதுரை சிங்கமுனரியைச் சேர்ந்த பிரின்ஸ் சாந்தகுமார் ஜீவஜோதியின் தம்பி ராஜ்குமாருக்கு கணக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க வந்தபோது ஜீவஜோதியுடன் காதல் வையப்பட்டார். அந்த நேரத்தில் ஜீவஜோதியின் தந்தை ராமசாமி மலேசியாவில் தொடங்கப்பட்ட Saravana Bhavan உணவகத்தின் நிர்வாகத்தை கவனிக்க மலேசியா அனுப்பி வைக்கப்பட ஜீவஜோதியின் குடும்பத்தை கவனித்துக் கொண்டார் Rajagopal. அப்போது தனது காதல் விவகாரத்தை ராஜகோபாலிடம் கொண்டு சென்றார் ஜீவஜோதி. அப்பாவிடம் காதலை சொல்லி சாந்தகுமாருடனான காதலை திருமணத்தில் முடித்து வைக்க Rajagopal உதவுவார் என எதிர்பார்த்திருந்த ஜீவஜோதிக்கு அப்போது அதிர்ச்சி காத்திருந்தது. அப்பா ஸ்தானத்திலிருந்து முடிவெடுக்க வேண்டிய Rajagopal சாந்தகுமாருக்கு பங்காளியாக மாறி ஜீவஜோதியை தானே திருமணம் செய்து கொள்வதாக சொல்ல அதிர்ச்சியில் உறைந்தார் ஜீவஜோதி. காதலிக்கும் சாந்தகுமார் ஒரு பக்கம், குடும்பத்தை கவனித்துக் கொள்ளும் Rajagopal மற்றொரு பக்கம் என முடிவெடுக்க முடியாமல் தடுமாறினார் ஜீவஜோதி. ஜீவஜோதி குடும்பத்தின் நலம் விரும்பியாக இருப்பதால் தன் முடிவை ஜீவஜோதி தட்டமாட்டார் என்றே எதிர்பார்த்திருந்தார் Rajagopal. ஆனால் முடிவோ வேறு விதமாக இருந்தது. தான் காதலித்த சாந்தகுமாரையே திருமணம் செய்து கொண்டார் ஜீவஜோதி. யாரும் தடுக்க முடியாத உச்சத்தை எட்ட வேண்டும் என்றால் ஜீவஜோதியை திருமணம் செய்ய வேண்டும் என்ற ஜோதிடரின் வாக்கை மட்டுமே மனதில் வைத்திருந்த Rajagopal ஜீவஜோதியை திருமணம் செய்து கொண்ட பின்னரும் சாந்தகுமாருக்கு நெருக்கடி கொடுக்க தொடங்கினார். ஜீவஜோதியை விட்டு விலகுமாறு எச்சரித்தார். ராஜகோபாலின் எச்சரிக்கையை சாந்தகுமார் பொருட்படுத்தாமல் போகவே சாந்தகுமார் ஜீவஜோதி குடும்பத்திற்கு வில்லனாக மாறினார் Rajagopal. 2001ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் தங்கள் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக சாந்தகுமார் ஜீவஜோதி தம்பதியினர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகார் அளித்தால் பாதுகாப்பு கிடைக்கும் என்ற ஜீவஜோதி சாந்தகுமார் தம்பதியினரின் நம்பிக்கை பலிக்கவில்லை. புகார் அளித்த அதே மாதம், அதாவது 2001ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி ஜீவஜோதியின் கணவர் பிரின்ஸ் சாந்தகுமார் திடீரென மாயமானார். தன் கணவர் சாந்தகுமார் கடத்தப்பட்டதாகவும் பின்னணியில் Rajagopal இருப்பதாகவும் ஜீவஜோதி வேளச்சேரி காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க விவகாரம் பூதாகரமானது. ஜீவஜோதியின் புகாரை அடுத்து சட்டென்று தலைமறைவானார் Rajagopal. மறுபுறம் மாயமான பிரின்ஸ் சாந்தகுமாரை தீவிரமாக தேடியது போலீஸ். 5 நாட்கள் தேடுதலுக்கு பின்னர் கொடைக்கானல் மலைச்சாலையில் சடலமாக மீட்கப்பட்டார் சாந்தகுமார். கணவர் கொல்லப்பட்டதை அடுத்து ராஜகோபாலுக்கு எதிராக தொடர்ச்சியாக பத்திரிகைகளில் பேச தொடங்கினார் ஜீவஜோதி. தன்னுடைய ஜாதகத்தை தனக்கே தெரியாமல் திருடிச் சென்று ஜோதிடர்களிடம் காட்டினார் Rajagopal. என்னை மூன்றாவதாக திருமணம் செய்து கொண்டால் உலகத்தின் நம்பர் 1 VIP மாற முடியும் என ஜோதிடர்கள் சொன்னதால் எங்களை டார்ச்சர் செய்தார். இப்போது என் கணவரையும் கொலை செய்து விட்டார் என Rajagopal மீது புகார் பட்டியலை வாசிக்க அடுக்க தொடங்கினார் ஜீவஜோதி. ஜீவஜோதியின் இந்த புகாரை Rajagopal தரப்பு தொடர்ந்து மறுத்து வந்தது. ஜீவஜோதியின் புகாருக்கு பின்னால் தொழில் சாதி உள்ளது. Saravana Bhavan உணவகத்தின் பிரம்மாண்ட வளர்ச்சியை தடுக்க தொழில் போட்டியாளர்கள் செய்யும் சதி என பதில்வாதத்தை முன்வைத்தது Rajagopal தரப்பு. சாந்தகுமார் கொலை வழக்கில் முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்ட Rajagopal தலைமறைவாக இருந்தார். இதையடுத்து வேறு வழியின்றி 2001ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 23ஆம் தேதி சரணடைந்தார் Rajagopal. சுமார் 1.5 ஆண்டுகளுக்கு மேல் சிறை வாழ்க்கை வாழ்ந்த Rajagopal 2003ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி ஜாமீனில் வெளியே வந்தார். அப்போது கொலை நடந்து 2 ஆண்டுகள் ஆகியிருந்தது. ஆனால் வழக்கின் பரபரப்பு அடங்கவில்லை. ஜீவஜோதி மீது எனக்கு ஈடுபாடு இருந்தது உண்மைதான். ஆனால் என் விரல் கூட ஜீவஜோதி மீது பட்டது கிடையாது. அவர் மீதான ஈடுபாடு தவிர வேறு எந்த செயல்களிலும் ஈடுபடவில்லை என ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்தார் Rajagopal. பிரின்ஸ் சாந்தகுமார் என்ற இளைஞரை கடத்தி கொலை செய்தார் என்ற கிரிமினல் வழக்குதான் இது என்றாலும் ஜீவஜோதியை அடையவே இந்த கொலை என வெளியான தகவலும் ராஜகோபாலுக்கு நிறைய தொடர்புகள் உள்ளன என பரவிய செய்திகளும் கிரிமினல் வழக்கை கிளுகிளுப்பான வழக்காக மாற்றின. ராஜகோபாலுக்கு எதிராக ஊடகங்களின் முன்னால் தொடர்ச்சியாக பேசினார் ஜீவஜோதி. மறுபுறம் கொலை வழக்கு விசாரணை பூந்தமல்லி நீதிமன்றத்தில் நடந்தது. ஜீவஜோதியின் சட்ட போராட்டம் அண்ணாச்சி ராஜகோபாலுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனையை வாங்கி கொடுத்தது. வழக்கிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் ஜீவஜோதி தங்கள் தரப்புக்கு ஆதரவாக சாட்சி சொல்வது மட்டுமே ஒரே வழி என முடிவு செய்த Rajagopal தரப்பு ஜீவஜோதியிடம் சமாதானம் பேசியது. அதற்கு அவர் மறுக்க Rajagopal தரப்பு ஜீவஜோதியை மிரட்டி கடத்த முற்பட்டதாக கூறப்படுகிறது. தன்னை மிரட்டி கொலை செய்ய முயன்றதாக Rajagopal உள்ளிட்ட 7 பேர் மீது புகார் கொடுத்தார் ஜீவஜோதி. சாந்தகுமார் கொலை வழக்கு ஒருபுறம், ஜீவஜோதி மீதான கொலை முயற்சி வழக்கு மறுபுறம் என ராஜகோபாலுக்கு நெருக்கடி அதிகரித்தது. இதன் பின்னர் தனது நீண்ட நாள் நண்பரான தண்டாயுதபாணி என்பவரை மறுமணம் செய்து கொண்டு வாழ்க்கையை தொடங்கினார் ஜீவஜோதி. அந்த நேரத்தில் ஜீவஜோதியை கடத்தி கொல்ல முயன்றதாக தொடரப்பட்ட வழக்கு விசாரணை இறுதிக்கட்டத்தை எட்டியிருந்தது. அதுவரை Rajagopal மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்த ஜீவஜோதி திடீரென பின்வாங்கினார். 9 மாத கர்ப்பிணியாக நீதிமன்றத்தில் சாட்சி கூண்டேறிய ஜீவஜோதி என்னை கடத்தியதாகவோ மிரட்டியதாகவோ Rajagopal மீது எந்த புகாரையும் அளிக்கவில்லை, அப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக நினைவும் இல்லை என பிறழ் சாட்சியம் அளித்தார் ஜீவஜோதி. ஜீவஜோதி மற்றும் அவரது கணவர் தண்டாயுதபாணியை அண்ணாச்சி தரப்பு சமாதானம் செய்துவிட்டதாகவும் அதனாலேயே ஜீவஜோதி பிறழ் சாட்சியம் அளித்து விட்டதாகவும் சொல்லப்பட்டது. ஆனால் எந்த சமரசமும் நடக்கவில்லை என மறுத்தார் ஜீவஜோதி. எந்த சமரசத்திற்கும் நான் அடிபணியவில்லை, எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் ஒதுங்கிவிட முடிவெடுத்து விட்டேன் என பதிலளித்தார் ஜீவஜோதி. ஜீவஜோதியின் இந்த பிறழ் சாட்சியத்தால் கடத்தி கொலை செய்ய முயன்ற வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டார் Rajagopal. இது ராஜகோபாலுக்கு சற்று நிம்மதியை அளித்தது. ஆனால் அது நீண்ட காலம் நீடிக்கவில்லை. தன் கணவர் சாந்தகுமார் கொலை வழக்கில் அண்ணாச்சி ராஜகோபாலுக்கு கொடுக்கப்பட்ட 10 ஆண்டு சிறை தண்டனை போதாது, கூடுதல் தண்டனை வழங்க வேண்டும் என புதிய வழக்கு போட்டு அதிர வைத்தார் ஜீவஜோதி. தனக்கு எதிராக ஜீவஜோதி மீண்டும் நீதிமன்றம் சென்றது ராஜகோபாலுக்கு கூடுதல் நெருக்கடியை ஏற்படுத்தியது. வழக்கிலிருந்து நிச்சயம் விடுதலையாகி விடலாம் என ஜோதிடர்கள் சொன்னதையே அப்போதும் நம்பினார் Rajagopal. 2009ஆம் ஆண்டு மேல்முறையீட்டு வழக்கில் தீர்ப்பு சொன்னது சென்னை உயர்நீதிமன்றம். வழக்கின் கோப்புகளில் காவல்துறை போட்டு வைத்த முடிச்சுகள், ஜீவஜோதியின் வலிமையான மேல்முறையீடு ஆகியவை ராஜகோபாலின் மேல்முறையீட்டை காலி செய்தன. வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு கீழ் நீதிமன்றம் அளித்த 10 ஆண்டுகள் சிறை என்பது ஆயுள் தண்டனையாக உயர்த்தி உத்தரவிட்டது. ராஜகோபாலோடு குற்றம் சாட்டப்பட்டிருந்த டேனியல், காசி உசேன், ராஜகோபாலோடு குற்றம் சாட்டப்பட்டிருந்த டேனியல், காசி உசேன், கார்மேகம், பட்டுராஜன் ஆகியோருக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பை எதிர்த்து Rajagopal உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். 2009ஆம் ஆண்டில் செய்த மேல்முறையீட்டு மனு மீது 10 ஆண்டுகளுக்கு பிறகு 2019ஆம் ஆண்டு ஜூலை மாதம் தீர்ப்பளித்தது உச்சநீதிமன்றம். உயர்நீதிமன்றம் விதித்த ஆயுள் தண்டனையை உறுதி செய்த உச்சநீதிமன்றம் ஜாமீனில் இருக்கும் Rajagopal உடனடியாக சரணடைய வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. தனக்கு நரம்பு தளர்ச்சி நோய் உள்ளதாக சொல்லி சரணடைவதிலிருந்து விலக்களிக்க கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார் Rajagopal. மனு விசாரணைக்கு வருவதற்கு முதல் நாள் சென்னை வடபழனியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மறுநாள் சரணடைவதில் விலக்கு கோரிய மனுவை விசாரித்த நீதிபதிகள் ஒரு நாள் கூட உங்களால் சிறையில் இருக்க முடியாதா என கடுமையாக எச்சரித்து சரணடைவதிலிருந்து விலக்கு கோரும் மனுவை தள்ளுபடி செய்தனர். உடனடியாக சரணடைய வேண்டும் என்றும் உத்தரவிட்டனர். சரணடைந்தே ஆக வேண்டும் என்ற உத்தரவால் மருத்துவமனையிலிருந்து ஆம்புலன்ஸ் வாகனத்தில் புறப்பட்ட Rajagopal நீதிமன்றத்தில் சரணடைந்தார். புழல் சிறையில் அடைக்க உத்தரவிட்டது நீதிமன்றம். ஆனால் அவர் உடல்நிலை மேலும் மோசமடைய உடனடியாக சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டார். ஆனால் சிகிச்சை பலனின்றி 2019 ஆண்டு ஜூலை 18ஆம் தேதி Saravana Bhavan Rajagopal உயிரிழந்தார். இப்போது ஜீவஜோதியின் சட்ட போராட்டத்தை மையக்கருவாக வைத்து தோசா கிங் என்ற படம் ஹிந்தியில் தயாராகி வருகிறது. தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் இயக்கினால்தான் சரியாக இருக்கும் என நினைத்த பட தயாரிப்பு நிறுவனம் இயக்குனர் ஞானவேலை வைத்து படத்தை இயக்க முடிவு செய்துள்ளது. ராஜகோபாலின் இந்த பெரிய சரிவுக்கு அப்போது ஆட்சியில் இருந்தவர்களும் காரணம் எனவும், அவரை தொழில் ரீதியாக வீழ்த்த முடியாத சிலர் அரசியல் புள்ளிகளை வைத்துதான் இந்த Saravana Bhavan சாம்ராஜ்யத்தை சரித்ததாகவும் கூறப்படுகிறது. 1982ஆம் ஆண்டு தனது தொழில் பயணத்தை தொடங்கிய அண்ணாச்சி ராஜகோபாலுக்கு கிட்டத்தட்ட 36 ஆண்டு காலம் தன்னுடைய தொழில் வாழ்க்கையில் முதல் பாதி யாரும் காண முடியாத உச்சத்திலும் அடுத்த பாதியை மூட நம்பிக்கையினாலும் பேராசையினாலும் ஒரு மனிதன் வீழ்ந்த வரலாற்றையே உணர்த்துகிறது. ராஜகோபாலின் வாழ்க்கை கதை திரைக்கதையாக எவ்வாறு உருவாகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.